திருப்பூர் நல்லூர்லேருந்து வரேன்.
நல்லூர்ல இருந்து வரீங்க. உங்க பேர் என்ன?
கண்ணன். அப்புறம் இன்னொன்று நாலரை நாலரை
அது மேல் வந்து அஞ்சு, ஃபீமேல் நாலு.
நாலரை.
கணக்கம்பாளையம். நம்ம கணக்கம்பாளையம்.
கணக்கம்பாளையம். சரி சரி. நாய்க்குட்டி
கண்ணி நாலு ஐநூறு வருதுங்க.
அண்ணா, நாங்க காங்கேயத்திலிருந்து வர்றோம்.
ம்
காங்கேயத்துல பேட் பிஷ் அக்வேரியம் சொல்லி கடை வச்சிருக்கோம்.
சரி, மூணு ஆண் நாய்க்குட்டி, ஒரு பெண் நாய்க்குட்டி கொண்டு.
பெண் நாய்க்குட்டி கொண்டு வந்திருக்கிறோம். அது
இது வந்து ஒரிஜினல் காம்பினா எப்படி எதை வச்சு கண்டுபிடிக்கிறது?
நான்
வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
ஆஹ் நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
நாங்கள் திருப்பூர் தான், சாமுண்டிபுரம்.
திருப்பூர்ல எங்க?
சாமுண்டிபுரம்.
தம்பி வணக்கம்.
வணக்கங்க.
ஆஹ் இன்னைக்கு வந்து குன்னத்தூர் சந்தைக்கு வந்திருக்கீங்க.
ஆமாங்க.
ஆஹ் பொமேரியன் எத்தனை கொண்டாந்துருக்கீங்க?
ஆறு பப்பி கொண்டு வந்தேன்.
அண்ணா இது ஜோடி பதிமூணு ரூபாய்க்கு கொடுக்கலாம்.
பதிமூணு.
பதிமூணுங்க.
ரேட் அதிகமா இருக்கிற மாதிரி இருக்கு.
அண்ணா ஃபைனல் இது ஷிட்ஸுங்கண்ணா.
சிப்ஸுங்களா? அப்படியே கொஞ்சம் இந்த அளவுக்கு இருக்குங்க.
நல்ல மார்க். ஜோடி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு கொடுக்கலாங்கண்ணா.
இது
எல்லாமே கன்ஃபார்ம் ப்ரீடிங் பேரு.
கரூர்ல வந்துங்க.
கருவலூர். இப்போ வந்து நாலு பொமேரியன் பப்பீஸ் கொண்டாந்துருக்கீங்க. அது எப்படி நீங்க ஹோம் பிரீடரா ஃபார்ம் பிரீடரா?
Welcome to Tamilsingam channel.
வணக்கம் மக்களே, நாம இப்ப பார்த்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா வாரந்தோறும் குன்னத்தூர் நடக்கிற சேவல் சந்தைக்கு தான் வந்திருக்கிறோம். இந்த பதிவுல நம்ம பார்க்க போறது பாத்தீங்கன்னா நாய்க்குட்டிகள் மற்றும் பூனை குட்டிகளோட விலை நிலவரம் தான் பார்க்க போறோம். இன்னைக்கு வந்து பெட்ஸ் மார்க்கெட் மாதிரி நிறைய கொண்டாந்து இறக்கியிருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சமா நாய்க்குட்டிகள் பூனை குட்டிகள் அதிகமாயிட்டே இருக்கு. இன்னைக்கு வந்து விற்பனை விலை நிலவரம் எப்படி போகுது என்னதுன்னு பார்த்துருவோம். எடுத்தோன்னே பொமேரியன் பப்பீஸு, அது போக வாங்க அதுவா பெர்ஷியன் கேட் கொண்டாந்துருக்காங்க. ரெண்டு கலர் பார்க்குறது ஜம்முன்னு இருக்கு. பொமேரியன்ல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆறு பப்பீஸ் வச்சிருக்காங்க. அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
நீங்க எங்க இருந்து வர்றீங்க? உங்களை ஒரு சின்ன அறிமுகப்படுத்திக்கங்க.
திருப்பூர் நல்லூர்லேருந்து வரேன்.
நல்லூர்ல இருந்து வர்றீங்க. உங்க பேர் என்ன?
கண்ணன்.
கண்ணன். நீங்க எப்படி பெட் ஷாப்பா இல்ல ஹோம் பிரீடரா?
பெட் ஷாப் இருக்கு.
Pet shop. இன்னைக்கு வந்து பொமேரியன் கொண்டாந்துருக்கீங்க. என்ன ரேட்ல இருந்து ஸ்டார்டிங் வருதுன்னா?
ஆண் வந்து நாலு எட்நூறு வரும்னா பெண் வந்து மூணு எட்நூறு வரும்.
மூணு எட்நூறு. எத்தனை நாளான பப்பீஸ் இது?
இது முப்பது நாளுங்க.
முப்பது நாளான பப்பீஸ். இன்னைக்கு வந்து எத்தனை பப்பீஸ் கொண்டாந்துருக்கீங்க?
ஆறுங்க.
ஆறு.
ம்.
ஓ, ஆவரேஜா நீங்க சொல்றது ஒரே ரேட் மாதிரி வருமா இல்ல சைஸுக்கு தகுந்த மாதிரி மாறுபடுமா?
கொஞ்சம் இல்லை இல்லைங்க, கொஞ்சம் நூறு இரநூறு கம்மி பண்ணி பண்ணிக்கலாங்க.
டிஃப்ரெண்ட் வரும். அதாவது ரேட் கம்மி பண்ணியே கொடுக்கலாங்கிறீங்க.
ஆ கொடு.
சரி, அது போக அந்த அக்கா வச்சிருக்கிற கொஞ்சம் பெரிய சைஸா இருக்கு, அது அதே ரேஞ்சு தானுங்களா?
ஆமாம் ஆமாங்க. எல்லாம் ஒரு
அது அதே ரேட்டு தான். சரி ஓகே. இந்த மாதிரி பப்பீஸ் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஆ பண்ண நாங்களா லவ் பேர்ட்ஸு, அப்புறம் மீன் ஃபுல்லாக கலர் மீன்கள் அது அப்புறம் புறா, அப்புறம் எது எது வேணாலும் வாங்கி கொடுக்கலாங்க.
என்னென்ன ப்ரீடு பண்றீங்க? எல்லாமே இருக்கு. நாய்க்குட்டிகள் வந்து என்னென்ன பிரீட் இருக்கும்?
நம்மக்கிட்ட இல்லை, இது ஜெர்மன் சப்பாடு இருக்குங்க, அப்புறம் பொமேரியனு, அப்புறம் வந்து தண்ணி, சிப்பிப்பாறை எல்லாமே இருக்கு.
எல்லாமே இருக்கு.
எல்லாமே.
சரி ஓகே. நான் அடுத்து இன்னொன்னு அந்த பெர்ஷியன் கேட் கொண்டாந்துருக்கீங்க.
ஆமாங்க.
இது என்ன மேலா ஃபீமேலா?
இதுங்களா மேலு ஃபீமேல் ரெண்டுமே இருக்கு.
ரெண்டு பேரா இருக்கு.
ஆமாங்க.
ஆஹ் இது என்ன ரேட் காஸ்ட்னா வரும்?
இது வந்து அஞ்சு, அப்புறம் இன்னொன்று நாலரை நாலரை
அது மேல் வந்து அஞ்சு, ஃபீமேல் நாலரை.
நாலரை.
எத்தனை நாளான கிட்டன் இது?
இதுங்களா எத்தனை? ஐம்பது நாள் ஆச்சு.
ஐம்பது நாளான கிட்டன். இது தேவைனாலும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
ஆ பண்ணு.
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
ஆ சரி.
ஆஹ் அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்ல முடியுமா?
Nine seven nine zero two five one seven two nine.
Two nine. பேருங்க?
Kannan.
Kannan. சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
பியூர் கன்னிங்க.
அண்ணா வணக்கம். நீங்க எங்கிருந்து வர்றீங்க? உங்க உங்க பேரு?
கணக்கம்பாளையம். நம்ம கணக்கம்பாளையம்.
கணக்கம்பாளையம். சரி சரிங்க. இப்போ வந்து கன்னி பிளஸ் ஜெர்மன் ஷெப்பர்ட் ரெண்டு பிரீடு கொண்டாந்துருக்கீங்க.
ஆமாம்.
என்ன ரேட்னா வருது இந்த கன்னி நாய்க்குட்டி?
கன்னி நாலு ஐநூறு வருதுங்க.
நாலு ஐநூறு.
ஆமாம்.
மேலுங்களா ஃபீமேலா?
ரெண்டுமே மேல்.
ரெண்டுமே மேல், ஆண் நாய்க்குட்டி.
ஆமாம்.
எத்தனை நாளான குட்டிங்க அது?
நாற்பத்தி அஞ்சு நாள் ஆச்சுங்க.
நாற்பத்தி அஞ்சு நாள் ஆயிருக்கு. ரேட்னா
நாலு ஐநூறு சொன்னது.
நாலு ஐநூறு. ரேட்டுக்கு இது அனுசரிச்சு தருவீங்களா?
வாங்க, நேருக்கு வாங்கிக்கலாம்.
நெருக்கி வாங்கிக்கலாம். அதுனா ஜெர்மன் ஷெப்பர்ட் சொன்னீங்க,
இது German shepherd rare piece black.
Rare piece black, அதுலயே லைட்டா கீழே ஒயிட் வந்திருக்க மாட்டிருக்கு,
ஆமாம், அது மதோட இது அப்படியே உருவத்தான் செய்யும்.
மதர் கலர் அடிச்சிருக்கு லைட்டா. இது என்ன ரேட்னா வரும்?
இது நாலு ரூபாய் சொன்னாங்க.
நாலு ரூபா சொல்லுங்க. இது எத்தனை நாளான கிட்டன்?
ரெண்டுமே ஒரே டேட் தான்டா, forty five days.
Forty five days. Vaccine போடுற டைம் வந்துருச்சு.
வேக்சினில் போட்டாச்சு, முப்பத்தஞ்சு டே போட்டுருவோம் நாங்கள்.
போட்டாச்சுங்களா? முப்பத்தஞ்சுலேயே வேக்சின் போட்டுறீங்க. சரி ஓகே. இந்த மாதிரி வேற என்னென்ன ப்ரீடு பண்றீங்க?
நெக்ஸ்ட்டு நம்மள்ட்ட லேப் இருக்கு.
லேப் டாக் இருக்கு. அது எத்தனை நாளான பார்ப்பீங்க?
அது இப்போ தான் மேட்டிங் பண்ணியிருக்கேன், first breed.
First breed mating பண்ணிருக்கு. சரி ஓகே. இந்த மாதிரி குட்டிகள் என்ன உங்களை கான்டாக்ட் பண்றதுக்கு உங்க நம்பர் இருந்தா அப்படியே சொல்லிருங்க.
Nine zero four three one nine double seven five four five four Siddique.
Five four. பேருங்க? Siddique. சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. நம்ம இப்ப பாக்குற பாத்தீங்கன்னா Persian cat plus Pomeranian puppies கொண்டாந்துருக்காங்க. அண்ணன் தான் கொண்டாந்துருக்காரு. அப்படியே அண்ணன் கிட்ட டீட்டெயில் கேட்டலாம். அண்ணா வணக்கம்.
வணக்கம்ண்ணா, சொல்லுங்கண்ணா.
அப்படியே உங்களை ஒரு சின்ன அறிமுகப்படுத்திக்கிங்கண்ணா.
அண்ணா, நாங்க காங்கேயத்திலிருந்து வர்றோம். காங்கேயத்துல பேட் பிஷ் அக்வேரியம் சொல்லி கடை வச்சிருக்கோம்.
சரிங்க.
அங்க இருந்து வர்றோம். போன வாரம் சந்தைக்கு வந்திருந்தோம், குட்டி கொண்டாந்து கொடுத்தோம்.
ஆ
அதனால இந்த வாரம் கொண்டு வந்திருக்கோம்.
இந்த வாரம் வந்து நாலு பொமேரியன் குட்டி கொண்டாந்துருக்கீங்க.
நாலுல வந்து ஒண்ணு பொட்டை குட்டி, மூணு கடுவை குட்டி கொண்டு வந்திருக்கோம்.
மூணு ஆண் நாய்க்குட்டி, ஒரு பெண் நாய்க்குட்டி கொண்டு
பெண் நாய் குட்டி கொண்டு வந்திருக்கிறோம். அது போக பர்சியன் கேட் பூனை கொண்டு வந்திருக்கிறோம்.
மூணு. இது வந்து எத்தனை நாளான கிட்டன்னா? அப்படியே கொஞ்சம் கையில எடுங்க. இது மூணு மாசமான கிட்டன்.
அண்ணா, இது மூணு மூணு மாசத்து குட்டி,
மேலோ ஃபீமேலுங்களா?
மேலுங்க.
மேல்.
ஊசி போட்டாச்சு.
வேக்சின் பண்ணியாச்சு. பாக்குறது நல்லா கலர்ஃபுல்லா ஜம்முன்னு இருக்கு. சேட்டை சரியான சேட்டையா இருக்க மாட்டிருக்கு. டேய் இங்க பாருங்க, இது என்ன ரேட்னா வருது?
ஆனா மார்க்கெட்ல இது ஒன்பது ரூபா வரைக்கும் போகுது.
சரிங்க,
நம்ம ஒரு ஏழு ரூபாய்ன்னு அனுசரிச்சு கொடுத்துடலாம், கொடுக்கலாம்.
ஏழு ரூபாய்னா கொடுக்கலாம். சரி ஓகே. இந்த பொமேரியன் பப்பீஸுங்க?
பொமேரியன் வந்து மேல் வந்து நாலு ஐநூறுங்க, ஃபீமேல் வந்து மூணு ஐநூறுங்க.
ஆ, ஃபீமேல் மூணு ஐநூறு.
ஆமா, அப்புறம் விலைக்கு கிடைச்சா அனுசரிச்சு கொடுக்க வேண்டியதுதான்,
பேசுனா அனுசரிச்சு கொடுக்கலாம்.
கொடுக்கலாம்.
இது வந்து எத்தனை நாளான குட்டி இருக்குங்க?
இது முப்பத்தி எட்டு நாள் நான் இதுதான் இருக்கு.
சரி ஓகே. அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிருங்க, தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்கோங்க.
ஆனா எண்பத்தி ஆறு நூத்தி ஒண்ணு அறுபத்தி அஞ்சு எழுநூத்தி எட்டு.
எழுநூத்தி எட்டு. பேர்னா? Fat fish aquarium second number.
இதுல செகண்ட் நம்பர்னா ரெண்டாவது நம்பருக்கு கால் பண்ணுங்க.
சரி ஓகே, ரொம்ப நன்றி அண்ணா. வணக்கம். இப்போ வந்து நம்ம சந்தைக்கு கோம்பை குட்டி கொண்டாந்துருக்கேன் நீங்க.
ஆமாங்க.
இது வந்து எத்தனை நாளான பப்பினா?
நாற்பத்தி ரெண்டு நாள் ஆச்சுங்க.
நாற்பத்தி ரெண்டு நாள் ஆயிருக்கு.
ஆமாங்க.
இது வந்து ஒரிஜினல் கோம்பைனா எப்படி எதை வச்சு கண்டுபிடிக்கிறது?
நான் ஒரிஜினல் கோம்பை வந்து கரெக்டாக வந்து இந்த நெகமெல்லாம் ஃபுல்லாக கருப்பாக வருங்க.
நகம் பூராமே பிளாக்ல வரும்.
பிளாக்ல வரும்.
சரிங்க.
இந்த மேலே இந்த வரி மட்டும் பிளாக்ல வருங்க.
மேல் வரி பிளாக்ல வரும்.
ஆமாம். அப்புறம் ஒரே கலர் வந்து இந்த இந்த ப்ரௌன் மட்டும்தான் வரும்.
ப்ரௌன் மட்டும்தான் வரும் கோம்பையில.
ஆமாம். இது வந்து நல்லா டார்க் ரெட்டாக மாறிடு.
சரிங்க.
குட்டியில் வந்து இந்த கலர்.
சரி ஓகேண்ணா. இது வந்து எத்தனை குட்டிகள் இப்போ அவைலபிள் இருக்குங்க?
இது வந்து நம்ம கிட்ட ஆறு குட்டி ஓட்டுதுங்க.
ஆ,
எல்லாம் கொடுத்துருச்சு. இன்னொரு நாய் ஒன்று வீட்டில் இருக்குது.
வீட்டில் இருக்கு. அப்போ கோம்பை குட்டிகள் இல்லைன்னா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
கான்டாக்ட் பண்ணலாங்க.
அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிடுங்க.
Nine three eight four two eight one eight six five.
Six five one. பேருங்க?
நித்யானந்தனுங்க.
நித்யானந்தம்.
ஆமாம்.
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
Okay, thank you.
தம்பி வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
நாங்கள் திருப்பூர் தாங்க, சாமுண்டிபுரம்.
திருப்பூர்ல எங்கீங்க?
சாமுண்டிபுரம்.
சாமுண்டிபுரம்.
ஆமாம்.
சரி ஓகே. இப்போ வந்து இது என்ன பிரீட்ல சேரும்?
இது சன் கண்ணூருங்க.
சன் கண்ணூர்.
ஆமாம், கிளி வகையிலேயே சன் கண்ணூர் அப்படின்னு.
இந்த நல்லா பெருசா வருமா?
ஆமாம் ஆமாம்.
ஓகே. இது என்ன ரேட்மா வருது ஒவ்வொன்றும்?
இது ஃபைவ் தௌசண்ட் வருங்க பீஸு.
ஆ,
ஃபோர் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்னா கொடுத்துடலாம் பீஸ்.
பேரு பீஸ் ஒன்று பேரா வாங்கினா
ஆமாம் ஆமாம். வேற வாங்கினா நைன் தௌசண்ட் பண்ணிக்கலாம்.
நைன் தௌசண்ட் பண்ணிக்கலாம். அது கம்மியாக ஆகாது.
இல்லைங்க, வெளி மார்க்கெட்டில் ஆறு ரூபா ஏழு ரூபா வரைக்கும் போகுதுங்க.
ஆ,
இங்கே சந்தைனால தான் கம்மி பண்ணி கொடுக்குறோம்.
கம்மி பண்ணிக்கலாம். சரி ஓகே. இது வந்து எத்தனை பேர் வச்சிருக்கீங்க?
இல்லை, இப்போதைக்கு நாலு பீஸ் இருக்குதுங்க.
நாலு பீஸ் இருக்கு.
ஆமாம்.
இது வந்து எத்தனை ஹைட் எந்த அளவுக்கு வரும்?
இந்த அளவு சைஸ் வருங்க.
அது எந்த அளவுக்குங்க?
நல்லா ஓரளவு பெரிய சைஸாகவே வரும்.
பெரிய சைஸாகவே வரும்.
ஆமாம் ஆமாம். நல்லா எல்லோ கலரில் வருங்க.
சரி ஓகே. எல்லோ கலர்ல வரும்.
ஆமாம்.
ஆ சரி ஓகே. இது தேவைப்படுறவங்க உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
வேறு பத்து ரூபா வருங்க.
இது தேவைப்படுறவங்க உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
ம் கணக்கு.
அது போக வேற என்னென்ன பேர்டு வந்து பண்ணிட்டு இருக்கீங்க?
வேற காக்டைல்ஸு, ஸ்மால் கனோஸ் எல்லாமே பண்ணுறாங்க. ஹேண்ட் ஃபீடிங் சிக்ஸ் இந்த மாதிரி எடுத்து கொடுக்குறது, டேம் பண்ணி கொடுக்கறதுனால கொடுக்கலாங்க.
இதெல்லாமே இது சரி ஓகே.
கையில் பழக்கி கொடுக்கறது அது.
அது போக ஃபிஷ் எல்லாமே பண்ணிட்டு இருப்பீங்களாட்டு இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
ஃபிஷ்ல என்னென்ன பிரீடு கொண்டாந்துருக்கீங்க, என்னென்ன இருக்கு உங்ககிட்ட?
இப்போ ஃபைட்டர் கப்பீஸ் மோஸ்ட்டாக இருக்குதுங்க.
ஆ இப்போ வந்து டேங்க் வச்சு செட் பண்ணி தர மாதிரி இருந்தா பண்ணி தருவீங்களா?
வீட்டில் வந்து செட் பண்ணி தரலாம்.
அதுவும் பண்ணி தருவீங்க.
டேங்க் மெயின்டெனன்ஸ் எல்லாமே பண்ணி தரேன்.
சரி, ஓகே. இந்த மாதிரி பிரீடு வேணுங்கிறவங்க உங்களை கான்டாக்ட் பண்றதுக்கு உங்க நம்பர் இருந்தா அப்படியே சொல்லிடுங்க.
ஆ, என் பேர் மோகன், nine six two nine five four two zero zero three.
சரி, ஓகே, ரொம்ப நன்றி. தம்பி வணக்கம்.
வணக்கங்க.
இன்னைக்கு வந்து குன்னத்தூர் சந்தைக்கு வந்திருக்கீங்க.
ஆமாங்க,
பொமேரியன் எத்தனை கொண்டாந்துருக்கீங்க?
ஆறு பப்பி கொண்டு வந்திருக்கோம்.
ஆறு பப்பி.
ஆமாங்க.
அப்படியே பாத்துடலாங்களா? இது பிளஸ் இங்க இருக்கிறது எல்லாமே கலர் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஷேட்ல இருக்கு.
ஆ பாருங்க, எல்லாம் அது கொஞ்சம் ப்ரௌன் ப்ரௌன் ஷேடு வருங்க லைட்டாக.
லைட்டா ப்ரௌன் ஷேடு வரும்.
ஆனால் ஒரிஜினல் தான்.
ஒரிஜினல் தான்.
ஆமாங்க.
அது இன்னொன்னு.
அது ஃபீமேலுங்க. அது மூணு ஃபீமேல், இது மூணு மேலு.
ஓ, இது மூணுமே ஃபீமேலு, இது மூணுமே மேல்.
ஆமாங்க.
என்ன ரேட்மா வருது ஒவ்வொன்றும்?
அதாங்க மேல் நாலு ஐநூறு, ஃபீமேல் நாலு ரூபா.
ஃபீமேல் நாலு ரூபா வருது. எத்தனை நாளான பப்பிங்க இதெல்லாம்?
இது முப்பத்தஞ்சு நாள் ஆகுது.
முப்பத்தஞ்சு நாளான பப்பி. சரி, ஓகே. அது போக வேற பிரீடு வச்சிருப்பீங்களாட்டு இருக்கு.
டேஷ் இருக்குங்க.
டேஸ் உண்டு.
ஆமாங்க
டேஸ் ஒன் பப்பிங்க கொண்டாந்துருக்காங்க. இது என்ன ரேட்டுமா வருது?
ஆமாங்க.
டேஸ் உண்டு நாலாயிரம் ரூபா.
இது நாலு ரூபா வருது.
என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
மூணு ஐநூறுனா கொடுத்துருவோங்க.
மூணு ஐநூறுனா கொடுக்கலாம்.
ஆமாங்க.
சரி, ஓகே. இந்த மாதிரி பப்பீஸ் என்ன கான்டாக்ட் பண்றதுக்கு அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிடுங்க.
அறுபத்தி மூணு எட்நூத்தி இருபத்தி நாலு நூற்றி முப்பத்தஞ்சு ஜீரோ ஒம்பது ஒம்பது.
ஜீரோ ஒன்பது. பேர் வந்து சிவா, பல்லடம்.
சிவாங்க. ஆமாங்க.
சரி, ஓகேம்மா, ரொம்ப நன்றி.
சரி.
நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா கோம்பிலேயே கிராஸ் பப்பி கொண்டாந்துருக்காங்க. அண்ணன் தான் கொண்டாந்துருக்காரு. அண்ணா வணக்கம்.
ஆ வணக்கம், சொல்லுங்க.
இப்போ வந்து கோம்பியில கிராஸ் பப்பி கொண்டாந்துருக்கேன் நீங்க.
ஆமாங்கண்ணா.
இது வந்து என்ன ரேட்னா வருது?
அண்ணா ரெண்டு ரூபா வருதுங்கண்ணா.
ரெண்டாயிரம் ரூபா. இப்ப கிராஸே அந்த ரேட் வருதுங்களா?
ஆமாங்கண்ணா, ஒரிஜினல் வந்து ஏழு ரூபா எட்டு ரூபா வருதுங்கண்ணா.
ஏழு ரூபா எட்டு ரூபா வரும்.
ஆமாங்க.
சரி, ஓகே. இந்த மாதிரி பிரீடு வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா?
ஆ கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
கிராஸ்ல வேணா அப்படியே உங்க நம்பர் தர முடியுமா, இல்ல சந்தைக்கு தான் வாங்கிக்கலாமா?
ஆ கான்டாக்ட் பண்ணிக்கலாங்க. ஆ நம்பர் கொடுத்துக்கலாங்க.
சொல்லிடுங்க அப்படியே.
அண்ணா nine eight four three three nine three two double eight eight double eight.
Double eight eight. சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
Okay, thank you.
அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கங்கண்ணா.
இன்னைக்கு வந்து என்ன பிரீடு கொண்டாந்துருக்கீங்க?
அண்ணா இன்னைக்கு மின்பின் ரெண்டு கொண்டு வந்துருக்கேண்ணா. ஜோடிங்கண்ணா. இது வேற பேரண்டோடதுங்கண்ணா.
ஜோடி பேருங்களா?
இது வேற பேரண்ட், இது வேற பேரண்ட்டுங்கண்ணா.
ஓ, இப்போ பேரை நீங்க கொண்டாந்துருக்கீங்க.
ஆமாங்கண்ணா.
மேல் ஒன்று ஃபீமேல் ஒன்றுங்களா?
ஃபீமேல் ஒன்று.
என்ன ரேட் காஸ்ட் வருதுங்க?
அண்ணா இது ஜோடி பதிமூணு ரூபாய்க்கு கொடுக்கலாம்ண்ணா.
பதிமூணு.
பதிமூணுங்க
ரேட் அதிகமா இருக்கிற மாதிரி இருக்கு.
அண்ணா. ஃபைனல் ப்ரைஸுங்கண்ணா இது வந்து ஒரு பீஸ் பதினாலு ரூபாய்க்கு கொடுக்குறாங்கண்ணா.
பதினாலு ரூபாய்க்கு ஒரு பீஸு.
நம்ம வந்து ஆமாங்க
இது வந்து எத்தனை நாளான பப்பிங்க?
அண்ணா. அதான்ண்ணா இது வந்து அறுபது நாளுங்கண்ணா, இது எண்பது நாளுங்க.
எண்பது நாள். வேக்சின் போட்டிருக்கா?
வேக்சின் போடலைங்கண்ணா. ஆனால் இதுக்கு இம்யூனிட்டி நல்லா இருக்குங்கண்ணா.
வேக்சின் இன்னும் போடல.
நம்ம ரேபிஸ் மட்டும் போட்டோம்னா கூட போதுங்கண்ணா.
சரி சரி.
நாட்டு நாய் மாதிரி வளர்க்கலாங்கண்ணா.
நாட்டு நாய் மாதிரி வளர்த்திக்கலாம்.
ஆமாண்ணா. ஏ வளர்க்குறதுக்கு கம்மியான இடம் போதுங்கண்ணா. ஒரு சின்ன கேஜ் இருந்தாலே வளர்த்துக்கலாங்கண்ணா.
இதுக்கு மேல வளராது.
வளராதுங்கண்ணா. ஆமாம், ஒரு அடி தானே இதோட ஹைட்டு.
சரி சரி சரி, ஓகேம்மா. இது வந்து என்ன ரேட்னா ஃபைனல் முடிக்கலாம்?
அண்ணா இதோட ஃபைனல் ரேட்டு அதான பதிமூணு சொல்லாங்கண்ணா. கரெக்டான ரேட்டுங்கண்ணா. இது ரொம்ப கம்மியான ரேட்டு கூட, ரொம்ப ரொம்ப கம்மிங்கண்ணா.
கரெக்டான ரேட்டு தான். சரி, ஓகே. அது போக வேற என்னென்ன கொண்டாந்துருக்கீங்க?
அண்ணா வேற ஷிட்ஸும் இருக்குங்கண்ணா, லவ் பேர்ட்ஸ் இருக்குங்க,
சிட்ஸு, லவ் பேர்ட்ஸு, சிட்ஸு. கீழ இருக்கிறது சிட்ஸுவா?
இந்த காக்டெயிலுங்கண்ணா.
காக்டெயில்.
ஆமாம், ஷிட்ஸு காட்டுறேங்கண்ணா.
லவ் சிட்ஸு பார்த்து பார்த்து.
ஆஹ் இது வந்து சிட்ஸுங்களா?
இது ஷிட்ஸுங்கண்ணா.
அப்படியே கொஞ்சம் இந்த அளவுக்கு இருக்குங்க,
நல்ல மார்க்கிங்ண்ணா, ரவுண்ட் மார்க்கிங் வருங்க.
நல்ல மார்க்கிங்கோட.
ட்ரை கலருங்க.
இது மேலா ஃபீமேலுங்களா?
இது மேலுங்கண்ணா.
மேல என்ன கலர்ல சொல்லுவாங்க?
என்னங்கண்ணா?
கலர் என்ன கலர் சொல்லுவாங்க?
ட்ரை கலருங்க. மூணு கலர் சேர்ந்த மாதிரி இருக்குங்க.
ட்ரைப் கலர்,
White, biscuit colour, black.
Black, மூணு மிக்சிங்கு.
ஆமாண்ணா, மூணு மிக்சிங்னா பேச்சஸ் நல்லா இருக்குங்கண்ணா.
பேஜ் சம் ஜம்முன்னு இருக்கு.
ஆமாங்க
இது என்ன ரேட் சொல்றீங்க? எத்தனை நாளான பப்பி?
அண்ணா. இது பதினஞ்சு ரூபா மார்க்கெட் ப்ரைஸுங்கண்ணா.
பதினஞ்சு.
நாற்பத்தஞ்சு நாளைக்கு மேலே ஆகுது. நாற்பத்தி எட்டு நாள் ஆகுதுங்கண்ணா. மூணு நாளைக்கு முன்னாடி வேக்சின் போட்டாச்சு. ஃபர்ஸ்ட் வேக்சின் முடிஞ்சுச்சு.
வேக்சின் போட்டாச்சு.
ஆமாண்ணா, நம்ம பதிமூணு ரூபாய்க்கு கொடுக்கலாங்கண்ணா ஃபைனல் ப்ரைஸ்.
சரி சரி, பதிமூணு ரூபா ஃபைனல்.
ஆமாம்
இதே வந்து பேப்பரோட வாங்கினா என்ன ரேட் வரும்?
அண்ணா, பேப்பரோட இருபத்தஞ்சு ரூபா வருங்க.
இருபத்தஞ்சு ரூபா வரும். சரி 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 ஓகே. இதுலயே வந்து இது வந்து ஃபீமேல் சொன்னீங்க, மேலு.
மேலுங்கண்ணா. மேலு.
ஃபீமேல் வாங்கினா
ஃபீமேல் கம்மியாகணும், ஒரு தௌசண்ட் ருபீஸ் கம்மியாகும்.
இது தௌசண்ட் ருபீஸ் கம்மி ஆகும். சரி ஓகே. இந்த அப்படி இதெல்லாம் என்ன ரேட்டுப்பா வருது?
அண்ணா இது ஜோடி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு கொடுக்கலாங்கண்ணா.
இது
எல்லாமே கன்ஃபார்ம் ப்ரீடிங் பேரு. அதுமாதிரி ஆஃப்ரிக் காக்டெயில் வந்து பார்த்தீங்கன்னா ஜோடி ரெண்டாயிரம் ரூபா, மூவாயிரத்தி ஐநூறுரூவா அந்த ரேஞ்சில் இருக்குங்கண்ணா.
காக்டெயில்
எல்லாமே கன்ஃபார்ம் ப்ரீடிங் பேருங்கண்ணா.
மூணு ஐநூறு வரும். சரி ஓகே. அது போக அது உங்களுதா வாங்கியிருக்காங்களா?
அது இல்லைங்க,
சரி ஓகே. இந்த மாதிரி பப்பீஸ் அது போக பேர்ட்ஸ் வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
பண்ணிக்கலாங்கண்ணா.
அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிடுங்க.
Eight three double four six one two three three seven.
Three seven. பேருங்க?
ரஞ்சித்துங்கண்ணா.
ரஞ்சித். சரி ஓகே, ரொம்ப நன்றி.
நம்ம க நம்ம ஷாப்பிங்க நல்லூரில் இருக்குங்கண்ணா.
நல்லூர்ல பெட் மார்க்கெட் வச்சிருக்கீங்களா? Pet shop.
pet shop வச்சுருக்கோம்.
சரி ஓகே.
ஓகே.
அண்ணா வணக்கம்.
வணக்கம் சொல்லுங்க.
நீங்க எங்கிருந்து வரீங்கண்ணா?
கரூர்லேருந்து வரேன்.
கருவலூர். இப்போ வந்து நாலு பொமேரியன் பப்பீஸ் கொண்டாந்துருக்கீங்க.
ஆமாம்,
அது எப்படி நீங்க ஹோம் பிரீடரா ஃபார்ம் பிரீடரா?
நான் ஹோம் பிரீடர்.
ஹோம் பிரீடர் தான். இது வந்து எத்தனை நாளான பப்பீஸுங்க?
முப்பது நாளுங்க.
முப்பது நாளான பப்பீஸ். என்ன ரேட்னா வருது?
மெயில் வந்து நாலு ஐநூறு, ஃபீமேல் வந்து நாலு.
ஃபீமேல் வந்து நாலு ரூபா. இதுல எத்தனை மேல் எத்தனை ஃபீமேல் கொண்டாந்துருக்கீங்க?
ரெண்டு மேலு ரெண்டு ஃபீமேல்.
ரெண்டு மேல் ரெண்டு ஃபீமேல். எத்தனை நாள் ஆயிருக்கு? வேக்சின் கீது ஏதாச்சும் பண்ணியிருக்கா இல்ல?
இல்லை இல்லை, முப்பது நாள் குட்டி அப்படியே ஃப்ரெஷ்ஷாக கொண்டு வந்து
அண்ணா சரி ஓகேண்ணா. இந்த மாதிரி பப்பீஸ் என்ன உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
கான்டாக்ட் பண்ணி Correct correct.
ரெகுலரா கிடைக்குமா? ரெகுலரா கிடைக்கும். அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிடுங்க.
Eight one four eight three two three zero five three.
Five six. பேருங்க?
அருண்.
அருண். சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா லேப் குட்டி கொண்டாந்துருக்காங்க. ரெண்டு வந்து கொண்டாந்துருக்காங்க. ஒண்ணு வந்து குட்டி வாங்கி பாத்துட்டு இருக்காங்க, இன்னொன்னு கையில வச்சிருக்காரு. அண்ணா வணக்கம்.
வணக்கங்கண்ணா.
ஆஹ் இந்த குட்டி வந்து என்ன ரேட்னா வரும்?
மேல் வந்து ஏழு ரூபா சொல்கிறேங்கண்ணா, ஃபீமேல் ஆறு ரூபா சொல்கிறேங்கண்ணா.
ஃபீமேல் ஆறு ரூபா சொல்றீங்க.
ஆமாங்க. பேரை எடுத்தா கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாங்கண்ணா.
வேற எடுத்தா கம்மி பண்ணலாம்.
ஆமாங்க.
இது இது வந்து எத்தனை நாளான பப்பி?
முப்பத்தி மூணு நாள் ஆச்சுங்கண்ணா கரெக்டாக.
முப்பத்தி மூணு நாள்.
ஆமாங்க.
ஆஹ் இப்ப நீங்க கையில வச்சிருக்கிறது மேலா ஃபீமேலா?
மேலுங்க.
மேல். ஆஹ் இது என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
அண்ணா இது ஏழு ரூபாய்ங்கண்ணா, கொஞ்சம் கம்மி பண்ணி தரலாங்கண்ணா.
கொஞ்சம் கம்மியே தரலாம்.
ஆமாங்க.
சரி ஓகே. நீங்க எப்படி ஹோம் பிரீடரா ஃபார்ம் பிரீடரா?
ஹோம் பிரீடு தாங்கண்ணா.
ஹோம் பிரீடர்.
ஆமாங்க.
என்னென்ன பிரீட் பண்ணிட்டு இருக்கீங்க?
நாங்கள் இப்போதைக்கு லேப் மட்டும் தாங்கண்ணா வச்சுருக்கோங்கண்ணா.
லேப் மட்டும் தான் வச்சிருக்கீங்க.
ஆமாங்க.
சரி ஓகே. இந்த மாதிரி பப்பீஸ் என்ன உங்களை கான்டாக்ட் பண்றதுக்கு நம்பர் இருந்தா அப்படியே சொல்லிடுங்க.
அண்ணா six three seven nine five triple nine one nine.
One nine.
ஆமாம்.
உங்களை காமிக்கலாமா வேணாமா?
இல்லை வேணாம் வேணாங்க.
வேணாம். சரி ஓகேம்மா.
ஓகே.
உங்க பேரு?
சுஜித்.
சுஜித்.
ஆமாங்க.
சரி ஓகே. தேவைப்படுறவங்க அலைபேசி என்ன தொடர்பு கொண்டு நேர்ல போய் பார்த்து வாங்கிங்க நண்பர்களே.